ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. சிம்மம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மத்திலே கேது பகவான் உங்கள் ஜென்மத்திலே கேது பகவான் இருப்பதனால மனோ மனோ பிரச்சனையை தருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஜென்மத்தில் நின்ற கேது பகவான் உங்களுக்கு யோக பலனை தரப்போகிறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது பகவான் நின்ற ஸ்தான அதிபதி நான்காம் இடமான உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிகத்திலே சூரியன் உங்கள் ராசிநாதன். அப்போது யோக பலன்கள் மட்டுமே கிடைக்கும். மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதி கடகத்தின் அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரத்தில் உங்கள் ஜென்மத்திலே கேது இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. மனம் மனதளவிலே இருந்த பிரச்சனைகள், கவலைகள், பாதிப்புகள் இவை அனைத்தும் வந்து இந்த மாதத்திலே எள்ளளவும் இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், அதாவது கன்னி, கன்னியின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான விருச்சிகத்திலே சூரியனுடன் இணைவு. மேலும் விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இம்மூன்று கிரகங்களும் விருச்சிகத்திலே சுகஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறது. இந்த சூரியன் புதன் உங்கள் ஜென்மநாதனும் புதனும் இணைவு பெற்றிருப்பதனாலே புதாதித்ய யோகம் எனும் யோகமும் உங்களுக்கு இந்த மாதத்திலே கிடைக்கப்பெறும். இந்த புதாதித்ய யோகம் அப்படின்னாலே நுண் அறிவை பயன்படுத்தி பணமாக்கப் போகிறீர்கள். தெளிவான சிந்தனை இருக்கும், தெளிவான பேச்சு இருக்கும். உங்கள் பேச்சிலே கொஞ்சம் வேகம் இருந்தாலும் நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும். மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவதில் கூட உங்களுடைய நகைச்சுவை தன்மை இருக்கும். அது நீங்கள் மறுத்து பேசுவதாக அடுத்தவர்களால் உணர முடியாது, எதிர்த்து பேசுவதாக கூட உணர மாட்டார்கள். நீங்கள் வீண் பேச்சு பேசினாலும் அந்த நகைச்சுவை தன்மையை கேட்பதற்காகவே நிறைய பேர் உங்ககிட்ட வந்து உங்கள் பேச்சை கேட்பார்கள். அதே நேரத்தில் தன வரவுக்கு குறைவு இருக்காது, லாபமும் அதிக அளவில் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடத்தின் அதிபதி புதன். இந்த புதன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு யோக பலன் தரும். அதனால் தன வரவு அதிக அளவில் இருக்கும். மற்றும் குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகள் இவைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய யோக அமைப்பை தரும். இந்த சிம்மம் என்று சொல்வதனாலே நகை தொழில், மாணிக்க கற்கள் விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். அதே நேரத்தில் நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்ற பலன் தரப்போகிறது.
தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், யோகம் கிடைக்கும். மூன்றாம் இடம் துலாம். துலாத்தின் அதிபதி துலாத்திலேயே ஆட்சி பெற்று சுக்கிரன் நிற்கிறார், அதாவது சஞ்சரிக்கிறார். பத்தின் அதிபதியும் ஆவார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதியும் சுக்கிரன். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே ஒரு வெப்பம் இருக்கும், அதிலே வந்து ஒரு வேகம் இருக்கும். அதே நேரத்திலே அந்த காரியங்கள் வெற்றி அடையும். காரியம் மட்டுமல்ல, செயல்களாக இருந்தாலும் சரி, புது முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து ஒரு சுப காரியங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பை தரும். இதுவரை சுப காரியங்கள் நடைபெறாமல் தடை தாமதத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த சுப சா சுப காரியங்கள் தடையில்லாமல் நடைபெறும். உங்கள் ராசிக்கு ஐந்தின் அதிபதியும் அட்டமஸ்தான அதிபதி மீனத்தின் அதிபதியுமான குரு பகவான் தனகாரகன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுனத்திலே சஞ்சரிக்கிறார். அப்போது வியாழ நோக்க பலம் பெற்று திருமண யோகத்தை தரப்போகிறார். அதாவது திருமணம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். இந்த மாதத்திலே நீங்கள் திருமணம் நடத்தக்கூடிய, உங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கும். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு திருமண வயதாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பை தரும். மேலும் சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அந்த சுப காரியம், திருமண காரியம் நடைபெறும். புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு புத்திர காரகனான தனகாரகன் உங்களுக்கு சந்ததி விருத்தியை தரப்போகிறார். சந்ததி விருத்தி மட்டுமல்லாமல் லாபத்திற்கும் குறைவில்லாமல் யோக பலனை தரப்போகிறார். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து தொழில் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. உங்கள் தொழில் நல்ல விதமாக மேன்மை அடையும். அதே நேரத்தில் வேலையாட்கள் விசுவாசமாக வேலை செய்து உங்கள் வேலையை அந்த அளவுக்கு கடினமாக உழைத்து எதிர்பாராத அலை எதிர்பாராத விதத்திலே உங்களுக்கு உழைப்பை தருவார்கள். அதன் மூலமும் உங்களுக்கு தனவரவு பணவரவுக்கு குறைவு இருக்காது. அனைத்து விதத்திலுமே வெற்றி. இதுவரைக்கும் காரிய தடை தடங்கள் தாமதத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், காரிய இடர்களை அனுபவித்தவர்கள், காரியங்களில் மிகவும் மந்தத்தன்மையை அனுபவித்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த காரியங்கள் உடனடியாக நடைபெறக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நான்காம் இடம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் சுகஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் அந்த நான்கிலே ஆட்சி பெற்று நிற்கிறார். மற்றும் இந்த புதாதித்ய யோகத்தினால் தொழில் வித்தையிலே உங்கள் திறமை பழிச்சிடும்.
வியாபாரத்திலே சூடு பறக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நல்ல விலைக்கு நல்ல லாபத்திற்கு விற்கக்கூடிய யோக அமைப்பை தரும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சொத்துக்கள், இடம், வீடு மற்றும் கடைகளை வைத்து வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருப்பவர்கள், அதன் வருமானமே உங்களுக்கு மூல முக்கியமான ஒரு செலவுகளுக்கு பயன்படக்கூடிய அமைப்பிலே காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதனுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகன யோகத்தையும் தரும். வாகனத்திற்காக மாதம் ஒரு செலவுகள் செய்து கொண்டிருப்பவர்கள், மேலும் வாபன் வாகனங்கள் அடிக்கடி விபத்துகளை சந்தித்து அதற்கு நீங்கள் சரி செய்வதற்காகவே விரயங்கள் செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வாகன செலவுகள் உங்களை விட்டு நீங்கும். வாகன செலவு நீங்குவது மட்டுமல்லாமல் வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்பு தரும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனத்தை வாங்கி வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நீரினால் வருமானமும் கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயம் நல்ல முறையிலே ஒரு பலன் தரக்கூடிய யோக அமைப்பு வரும். அந்த வரக்கூடிய அந்த ஒரு விவசாயத்தினால் வரக்கூடிய மகசூல்கள் நல்ல விலையேற்றம் பெற்று லாபத்தை தரக்கூடிய அமைப்பும் உண்டு. மேலும் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியிலே கௌரவம் கூடும். நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கல்வியிலே மேன்மை ஏற்படும். அடிப்படை, உயர்நிலை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி ஆய்வு கல்வியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று பட்டம் பெறக்கூடிய, அடிப்படையிலே கல்வியில் இருப்பவர்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் இந்த நான்காம் இடம்ங்கிறது வந்து பிரயாணத்தையும் தரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் இருக்கும். அந்த பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். பெண்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பை தரப்போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இல்லை கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனி ஏழாம் இடத்துல, இந்த ஏழாம் இடத்துல கண்டக சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு பெண்களால் வருமானம் இருக்கும். பெண்களால் இருந்து வந்த பிரச்சனைகள், பெண்களால் இதுவரைக்கும் தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அவை அனைத்தும் மாறும். ராகு சனி இணைவு பெற்று கும்பத்திலே உங்கள் உங்களுக்கு கலத்திரபாவத்திலே சஞ்சரிக்கின்றார்கள். அந்த நாள் இருந்து வந்த பெண் பிரச்சனைகள், பெண்களால் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், வெளியிலே இருந்த ப அதாவது உங்களுடைய சமூகத்திலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளிலிருந்தும் உங்களுடன் பழகி கொண்டிருப்பவர்களாலும் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. காரணம், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே மிதுனத்திலே குரு பகவான் சஞ்சரித்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான அந்த ஏழாம் இடத்தை கும்பத்தை பார்க்கிறார். குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தரும். பூர்வீக புண்ணியஸ்தானம், பூர்வீக புண்ணியங்கள் அப்படிங்கிற அமைப்புக்குடைய பாவம் ஐந்து தனுசு மற்றும் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் இடம் வந்து மீனம். இவ்விரண்டின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிற்கிறதுனால அதே நேரத்தில் இந்த ஐந்தாம் பாவத்தை அவர் சப்தம பார்வையாக குரு பகவான் தன்னுடைய வீட்டை, தன்னுடைய பாவத்தை தனுசை பார்க்கிறார். அதனால் பூர்வீக சம்பந்தமான காரியங்கள் கைகூடும். சொத்து விஷயமாக இருந்தாலும் பண விஷயமாக இருந்தாலும் உடன்பிறப்புகள், தாயாதிகள் என்று சொல்லக்கூடிய பங்காளிகள் மற்றும் உங்களுடைய தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், இவர்களால் இருந்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், அவற்றால் சந்தித்து வந்த பாதிப்புகள், மன கஷ்டங்கள், இவை எல்லாமே உங்களை விட்டு நீங்கி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவு, தன வரவு, பொருள் வரவு மற்றும் சொத்துக்கள் வரவு ஏற்படக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. அதாவது உங்களுடைய புத்திரர்களுக்கு யோக பலன்னு சொல்லலாம். உங்களுடைய குழந்தைகள் இது வரைக்கும் ஒரு வேலை இல்லாமல் இருக்காங்க, சரியான வேலை அமையவில்லை, அவர்களுக்கு ஒரு வியாபாரம் அமைத்து தர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது, அவர்களுக்கு சரியான ஒரு வியாபாரத்தையோ தொழிலையோ அமைத்து தர முடியவில்லை என்ற ஒரு கவலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் உங்கள் புத்திரர்களுக்கு ஒரு வியாபாரம் தொழில் அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. அவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம், அதாவது ஊ நல்ல ஊதியத்துடன் கூடிய உத்தியோகம் கிடைக்கப்பெறும். அவர்களுக்கு திருமணம் நடத்தி நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். மற்றும் வேள்வி செய்யக்கூடிய சிந்தனையில் இருப்பவர்கள், வீட்டிலே ஹோமம் வள வளர்ப்பது, வேள்வி செய்வது, இந்த மாதிரியான ஒரு சிந்தனையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை நடத்தி வீட்டில் உள்ள துர்சக்திகளை நீங்கள் வெளியேற்றக்கூடிய அமைப்பையும் தரும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ஆறாம் இடத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் இருக்கிறார். அதாவது நோய் பிரச்சனைகள் தீரும். நோய் மட்டுமல்ல, அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட எலும்பு மஜ்ஜைகளிலே இருந்து வந்த ஒரு நோய் பிரச்சனை, முதுகு தண்டுவட வலி, முதுகு வலி மற்றும் தோள்பட்டை வலி, மேலும் பார்த்திங்கன்னா அதாவது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் என்று சொல்வார்கள், தேமல், சொறி, சிரங்கு போன்ற வியாதிகள் இதுவரைக்கும் என்ன ஒரு மருத்துவ செலவு பார்த்தாலும் இருக்கின்ற வியாதிகள் உங்களை விட்டு விலகி இருக்காது. செலவுகள் மருத்துவ செலவுகள் மட்டும் நடந்திருக்கும். நீங்களும் வந்து அதற்கான மருந்துகளை நீங்கள் உடலுக்கு எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவை உங்களை விட்டு அந்த நேரத்திற்கு மட்டும் நீங்கி இருக்குமே தவிர திரும்ப திரும்ப உங்களை வந்து பாதித்து கொண்டிருந்திருக்கும். அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய யோக அமைப்பு உண்டு.
எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், இந்த ராகு சனி ஆகிய கிரகங்கள் அவர்களை இருந்த இடம் தெரியாமல் உங்களை விட்டு விலகச் செய்து விடுவார்கள். மேலும் கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகளில் இருந்தவர்கள், அதாவது நீங்கள் தேவையில்லாமல் யாருக்காவது வாக்கு கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அந்த கடனும் உங்கள் மேல் வந்து விழுந்திருக்கும், அந்த பழிபாவமும் உங்கள் மேலே விழுந்திருக்கும். ஆனால் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் அதற்காக சிரமப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இப்போது இந்த காலகட்டத்தில், இந்த மாதத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவது மட்டும் இல்லாமல் அந்த கடனை வாங்கியவரே அதை அடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தையும் தரப்போகிறது. இந்த கலத்திரம் என்று சொன்னோம், கூட்டு தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கலத்திரத்துடன் இருந்து வந்த கலத்திர விரோதம் மாறும். பழி பாவங்கள் உங்களை விட்டு அழக அகலும். தீராத கவலையில் ஆழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அதனால் வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த தீராத கவலையினால் வந்த துன்பம் மற்றும் பிரச்சனை, தடை, தாமதம், மந்தப்போக்கு இவை அனைத்தும் உங்களை விட்டு விளங்கக்கூடிய அமைப்பை தருகிறது. அந்த அட்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து நற்பலனை தருகிறார். அதனாலேயே உங்களுக்கு நீதிமன்ற வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தரும். ஒன்பது பாக்கியஸ்தானாதிபதி மேசத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு நிற்கக்கூடிய இடம் வந்து சுகஸ்தானம். அப்போது நீங்கள் தர்ம காரியங்களிலே அதிக அளவிலே ஈடுபடுவீர்கள். இந்த தர்ம காரியத்து மட்டுமல்ல, பொது தொண்டு புரிவதிலும் நீங்கள் அதிக ஈடுபாடுடன் செயல்படுவீர்கள். மற்றும் நீதி, நேர்மை, நியாயம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதங்களிலுமே நீங்கள் சென்று தீர்ப்பு சொல்லக்கூடிய அமைப்பு. நீதிபதிகளாக சில இடங்களிலிருந்து உங்களுடைய தீர்ப்பு வெல்லும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீர்வது மட்டுமல்ல, பிற பிற பிறருடைய பிரச்சனைகளை நேர்மையுடன் நீதியுடன் சரியான ஒரு முடிவை தந்து நீங்கள் பெயர் புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறது. குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது மற்றும் உங்கள் விடன் உடன் பிறப்புகளால் இருந்து வந்த மனவேதனை, மன கஷ்டம் மற்றும் துன்பம், அவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் இவை அனைத்தும் நீங்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது இந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள், அதுபடி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் காரகத்துவம், அதாவது அரசியல், அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்கள் செய்பவர்களுக்கும் நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள், மேலும் இந்த வட்டி தொழில் செய்பவர்கள், நகை தொழில் செய்பவர்கள், இந்த நகை தொழில் மட்டுமல்லாமல் அதாவது பவ மாணிக்க கற்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள். இந்த மாணிக்க கற்கள் மட்டுமல்லாமல் குடும்ப தொழில் என்று சொல்லக்கூடிய குலத்தொழில், தந்தை வழி குலத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மேலும் இந்த செவ்வாய் காரகத்துவம் பெற்ற சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை, செங்கல் சூளை வைத்து நடத்துபவர்கள், கிரானைட் தொழில் நடத்துபவர்கள், இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள், பல பவளம் எடுப்பது விற்பது போன்ற ஒரு தொழிலை செய்பவர்கள், கல் உடைத்தல் மண் சுமத்தல் போன்ற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் உத்தியோகம் செய்பவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் கலை வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அந்த ஒரு தொழிலில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் மட்டுமல்லாமல் புதன் காரகத்துவம் சார்ந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர், செய்தித்துறை மற்றும் நிர்வாகத்துறை, மக்கள் தொடர்புத்துறை, மேலும் இந்த தொலை தொடர்புத்துறை, வங்கி பணி செய்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சல் துறையிலே பணியிலே அஞ்சல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பேப்பர் பேனா சார்ந்த தொடர்புள்ள தொழிலை செய்பவர்கள், மேலும் இந்த குரு பகவான் சார்ந்த அர்ச்சகர் வேலை செய்பவர்கள், நீதிபதி வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். இந்த தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டிலிருந்து தகவலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேரும். மேலும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் மிதுனம். மிதுனத்திலே குரு பகவான் வேலை நோக்க பலனுடன் இருப்பதனால் லாபத்திற்கு குறைவு இருக்காது. விவசாயத்திலே நல்ல பலன் கிடைக்கப்பெறும். அதே நேரத்திலே உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுடைய கிரக கோச்சார சஞ்சாரங்களின் அடிப்படையிலே யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. மற்றும் இந்த பிரயாணங்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். அடிக்கடி வெளிநாடு செல்வீர்கள். அது மட்டுமல்லாமல் போட்டி பந்தயங்கள் கேளிக்கை விஷயங்களிலே அதிக அளவிலே கலந்து கொண்டு போகம் எனும் சொல்லக்கூடிய அந்த ஒரு சுகத்தையும் அனுபவிப்பீர்கள். அதாவது வெளிநாட்டு பிரயாணம் சுற்றுலா பிரயாணமாகவும் செல்வீர்கள், தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்து. மற்றும் அதற்கும் மேல் பார்த்தீங்கன்னா உங்கள் உத்தியோகத்திற்காகவும் நாடு விட்டு நாடு மாறணும், நல்ல ஒரு ஊதியத்துடன் நல்ல பதவியுடன் நாடு விட்டு நாடு மாற நினைப்பவர்களுக்கும் அந்த அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இங்கே உள்ளவர்கள் நாடு வீடு மாறணும் அல்லது ஊர் மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அப்படி மாற்றத்து மாற்றமுள்ள சிந்தனையில் இருப்பவர்களுக்கு அந்த மாற்றமும் கிடைக்கப்பெறும்.
அதன் மூலம் உங்களுக்கு நல்ல யோக பலன்தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு பாதிப்பும் தராது. வெளிநாட்டு தொழில் அமையுமா, வியாபாரம் அமையுமா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் வியாபாரம் அமையும். அது விரிவுபடுத்தக்கூடிய, ஏற்கனவே வெளிநாட்டு தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதை விரிவுபடுத்தக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. விரிவுபடுத்துறதுனா ஒரு நாட்டில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொழிலை இரண்டு மூன்று நாட்களுக்கு இரண்டு மூன்று நாடுகளுக்கு விருத்தி செய்யக்கூடிய அமைப்பையும் தரப்போ தரப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.